ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்படியே ஷாப்பிங் போகிறாங்கங்க. ஷாப்பிங் போயிட்டு நம்ம விஜய்க்கு வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கி ஆகணும். ஏன்னா விஜய்க்கு பர்த்டே இல்லை. அதால் நம்ம காவேரி வந்து ஒரு நகை கடைக்கு போயிட்டு விஜய்க்கு பிடிச்ச டைமண்ட் ஒரு மோதிரம் ரிங்கு வாங்கின்னு வராங்கங்க. வாங்கின்னு வந்தோடனே இதை எப்படி கொடுக்குறது, இதை இவர் ஏற்றுக்குவாரா ஏற்றுக்க மாட்டாரா? ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய கிஃப்ட்டு நம்மளுக்கு கொடுத்தாரு ஒரு வீட்டையே. இந்த ஸ்மால் கிஃப்ட்டை எடுத்துப்பாரான்னும் போது, ஏன்னா காவேரி கிட்ட வந்து விஜய் போட்டுக்கிற ரூல்ஸ் என்ன, எந்த பொருளுமே கடையில் வாங்கினதா இருக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டுக்கிறாரு. ஆனாலும் காவேரி வாங்கின்னு போகிறாங்க. இதை விஜய் ஏற்றுக்கணுன்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ காவேரி வந்து வாங்கின்னு வந்து அங்கே வந்து ப்ரேயர் பண்ண, கடவுளே இதை விஜய் போட்டுக்கணும், எதையும் வேண்டான்னே சொல்லக்கூடாது அன்னும்போது விஜய்க்கு வாங்கிட்டு வந்து அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிற டைமில் விஜய் எப்போ வருவார், ஆஃபீஸ்லேருந்து எப்போ வருவார்னு காவேரி வந்து மாடி மேலேயே நின்று பார்த்துனே இருக்கா. ஆனால் விஜய் வந்து வர மாதிரியே தெரியல. ஏன்னா விஜய் வந்து ஒரு மீட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான மீட்டிங் வந்து அட்டன் பண்ணின்னு இருக்கிறாரு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.